அதாவது நீங்கள் இருக்கிற இன்றைக்கி நயன்தாரா அந்த ரேஞ்சு, அது அதை விட தாண்டி ஒரு வயசில் முருகனாக நடித்தாங்க சார். எம்ஜிஆரை கடைசியாக அவங்க ஒரு நாள் மைசூரில் இருக்கும்போது ஒரு ஷூட்டிங்கில் போயிருக்கார். பார்த்தா, சார் வணக்கம். யார் நீ, ஸ்ரீதேவியா நீ, இப்படி வளர்ந்துட்டியே, எப்போ என் கூட நடிக்கிற நீ அப்படின்னாராம். என் கூட நடிக்கலை, நீ நடிச்சிருக்கணும். நடிக்க நடிக்கிறேன் சார் அப்படின்னு நாங்கள் சிரிச்சுட்டேன். ரஜினி கூட ஒரு இருபத்தி மூணு படங்கள் நடிச்சிருக்காங்க. கமல் கூட ஒரு இருபத்தஞ்சு படங்கள் மேலே நடிச்சிருக்காங்க. ஆனால் கமல் கமலுக்கும் அவருக்கு தான் நிறைய கெமிஸ்ட்ரி இருக்கும். அடிக்கடி ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க அப்படி ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நெருக்கமாக இருந்தாங்க. ரஜினி சார் விரும்பினார், ஸ்ரீதேவியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்பினார். முறைப்படி அவங்க அம்மாக்கிட்டையும் கேட்டார். அவங்க அம்மா ஏற்றுக்கல. boney kapoor இதில் போனாங்க, ஹிந்திக்கு போன பிறகு ஹிந்தியில் போன நீங்கள் நார்த் இந்தியா போயிட்டீங்கன்னா யாராவது உங்களுக்கு முக்கியமான ஒரு தூண் வேணும், பாதுகாப்பு தேடிக்குவாங்க. ஏன்னா அப்போ தான் மற்றவங்களுடைய தொந்தரவு இருக்காதுங்கிற அந்த மாதிரி தான் அங்கே வந்து போகும்போது இவர் வந்து ஒரு தயாரிப்பாளராக இருந்ததுனால இவங்க தம்பி அவங்க படங்கள் கூட படங்கள் நடிச்சிட்டு இருந்தார். இவங்களும் சில படங்கள் தயாரித்தார். அப்போது வந்து இவங்களுக்குள்ள ஒரு நட்பு ஏற்படுது. ஏறக்குறைய இவர் வந்து அந்த குடும்பத்தில் அவங்க அம்மா சீரியஸாக இருக்கும்போது இருந்தார். ஒரே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனார், பார்த்துக்கிட்டார். அவங்க அம்மா இறந்த பிறகும் இவர் தான் அடக்கம் பண்ண, இது பண்ண எல்லாமே இவர் தான் பார்த்துக்கிட்டார். அந்த வகையில் அவங்க அவங்களுக்கு ஒரு பெரிய இதாச்சு. சில படங்கள் தயாரிக்கும் போது இவங்களுக்குள்ளே அப்படியே ஒரு ஏற்கனவே கல்யாணம் ஆனவர், குழந்தை இருக்குன்னு தெரியும், ஆனாலும் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க மரணம் இன்றைக்கி ஒரு ஒரு மர்மமாக தான் இருக்குது. சில மர்மம் துபாயில் நடந்தது.
ஓகே. அது
இன்னும் சில பேர் வேறு மாதிரி சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதாவது அந்த யாராவது கூட இருப்பாங்க, அது இதாகிட்டு இருக்கும், அல்லது வேறு எதுலேயே மாட்டியிருப்பாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அது அதுக்கான காரணங்கள் இது வரைக்கும் யாருமே இது பண்ணல. கடைசியில் என்ன, அது ஏதாச்சும் ஒரு உண்மை வெளியே வந்தாலும் ரெண்டு நாட்டுக்குள்ளே இருக்கிற அந்த நட்புகள் இதாகும், அடி பாதிக்குங்கிற சூழ்நிலை இருக்குது அதில். அதனால்
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகர் திரு shabitha Joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், நடிகை ஸ்ரீதேவி அவர்கள் வந்து உண்மையாகவே வந்து எயிட்டிஸில் அதிக நாட்கள் ஒரு ஹீரோயினாக வந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே, தமிழ், தெலுங்கு, ஹிந்தி எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே வந்து அதிக நாட்கள் ட்ராவல் பண்ண ஒரு ஹீரோயின் அப்படின்னா அவங்கள சொல்லலாம். ஹீரோயின், அதாவது ஹீரோயின்னாவே
எவர் கிரீன், அதாவது நீங்கள் இருக்கிற இன்றைக்கி நயன்தாரா அந்த ரேஞ்சு, அது அதை விட தாண்டி.
நயன்தாரா. ஆமாம், சைல்டு ஆர்டிஸ்ட்லேருந்தே நடிச்சிட்டு இருக்காங்களா சார்?
ஆமாம், அவங்க வந்து ஒரு வயசில் முருகனாக நடித்தாங்க சார். முருகனாக நடித்தாங்க. அதுக்கு பிறகு அவங்க வந்து அது சிவகாசி தான் அவங்க சொந்த ஊர். சிவகாசி, அவங்க அம்மா தெலுங்கர்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க, சிவகாசி. அதுக்கு பிறகு
சிவகாசியில் தெலுங்கர்கள் குடும்பமா?
தெலுங்கு குடும்பம், அந்த தெலுங்கு சா சார்ந்த குடும்பம் தான், சிவகாசியை சேர்ந்தவங்க அவங்க.
அப்படியா?
அதுக்கு பிறகு அவங்க வந்து ஒரு மூணு நாலு வயசு மூணு வயசு ஆகும்போது மூ ஒரு வயசில் கை குழந்தையாக இருக்கும்போது உங்களுக்கு துணைவனோ ஏதோ ஒரு படத்தில் நடித்தாங்க.
ம்.
அதுக்கு பிறகு மறுபடியும் ஒரு முருகன் படம் மறுபடியும் வரும்போது கண்ணா இவர் தெய்வம்னு நினைக்கிறேன், அந்த படத்துக்காக தெய்வம் இல்லை ஒரு கூட ஒரு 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 வயசு நடித்தாங்க. அதுக்கு பிறகு துணைவன் ஒன்று படத்தில் வந்து ஒரு படத்தில் நடிக்கும்போது மறுபடியும் இவங்க வந்து ஸ்ரீதேவியுடைய அம்மா வந்து காமராஜருக்கு பழக்கம், அவருடைய குடும்பம் பழக்கம். அதனால் ஒரு நாள் காமராஜரை பார்க்க வந்திருக்கும்போது கண்ணதாசன் அங்கே இருந்தார் காமராஜர் பக்கத்தில். அவருக்கு கூட ஒரு குட்டி பொண்ணாக இது கூட வந்திருக்கு. பார்த்தா துரு துருன்னு நல்லா அழகாக இருக்குது இந்த பொண்ணு அப்படின்னு பார்த்துட்டு இருந்தார் கண்ணதாசன். பேசிகிட்டு இருக்கும்போது நீ நடிக்கிறியா நடிக்கிறேன்னு சொன்ன உடனே அதுக்கு பிறகு அதே சமயத்தில் அவர் முருகன் அந்த குழந்தை முருகனை நடித்தது முதல்ல, அப்புறம் இவ்வளோ இந்த சைஸில் ஒரு ஒரு பாலகன் முருகன் நடிக்கிற மாதிரி ஒரு வாய்ப்புக்கு ஒரு பையனை தேடிட்டு இருந்தார் தேவர். உடனே ஒரு தேவருக்கு ஃபோன் பண்ண உடனே வந்து பார்க்குறாரு, முருகா நீ தான் முருகா, வா முருகா அப்படின்னு கூட்டிட்டு போய் குழந்தை முருகனாக நடித்து வச்சார், அந்த குழந்தை நட்சத்திரமாக. அந்த படத்துக்கு பிறகு தான் இவங்க வந்து நம் நாடு படத்தில் எம்ஜிஆர் கூட நடித்தாங்க. இன்னும் சில படங்கள் சைல்டு சிவாஜி கூட நடிச்சிருக்காங்க.
என்டிஆர் கூடயுமே சைல்டு ஆர்டிஸ்டாக நடிச்சு.
அவர் ஜோடியாக நடிக்காதது எம்ஜிஆர் கூட தான்.
ஓகே.
எம்ஜிஆரை கடைசியாக அவங்க ஒரு நாள் மைசூரில் இருக்கும்போது ஒரு ஷூட்டிங்கில் போயிருக்கார். பார்த்தா, சார் வணக்கம் சார். யார் நீ, ஸ்ரீதேவியா நீ இப்படி வளர்ந்துட்டியே, எப்போ என் கூட நடிக்கிற நீ அப்படின்னாராம்.
ஆ. அப்போ அவங்க ரஜினி கமல் கூட நடிச்சிட்டு இருக்காங்க.
நடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் சிஎம் ஆகிட்டார்.
ஆ.
சும்மா தமாஷுக்கு சொல்லிடுறார், என் கூட நடிக்கலை நீ, நடிச்சிருக்கணும், நடிக்க நடிக்கிறேன் சார் அப்படின்னு நாங்கள் சிரிச்சுட்டேன். அப்போ வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போனார் அப்படிம்பாங்க. அது மாதிரி ரஜினி சிவாஜி கூட, ரஜினி கூட ஒரு இருபத்தி மூணு படங்கள் நடிச்சிருக்காங்க. கமல் கூட ஒரு இருபத்தஞ்சு படங்கள் மேலே நடிச்சிருக்காங்க. ஆனால் கமல் கமலுக்கும் அவருக்கு தான் நிறைய கெமிஸ்ட்ரி இருக்கும். அடிக்கடி ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க அப்படி ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நெருக்கமாக இருந்தாங்க, பழகிட்டு இருந்தாங்க.
அந்த செய்தி உண்மையா சார்?
இது ப பழகிட்டு இருந்தாங்க, நெருக்கமாக பழகிட்டு இருந்தாங்க. அவரும் வந்து லவ் கல்யாணம் பண்ணால் லவ் பண்ணுறது பண்ணிட்டு இருந்தா. அது பல லவ் பண்ணிட்டு இருப்பார்ல கமல் சார். அவர் ஒரு காதல் இளவரசன். காதல் இளவரசன் இளவரசன் வாழ்க்கையில் பல காதல்கள் வந்து போகும். அவருடைய காதல் மன்னனுடைய குரு எப்படி ஏவிஎம் இவருக்கு ஜெமினிக்கு எப்படி பல காதல்கள், அவர் அதே மாதிரி ஒரு காதல். அதில் இவருக்கும் ஒரு சின்ன காதல் இருந்து விரும்பியிருப்பார். ஆனால் அவங்க ரஜினி சார் விரும்பினார், ஸ்ரீதேவியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்பினார்.
ம்.
முறைப்படி அவங்க அம்மாக்கிட்டையும் கேட்டார். அவங்க அம்மா ஏற்றுக்கல. இல்லை என் பொண்ணு இன்னும் நடிக்க வேண்டியிருக்கு அப்படின்ட்டாங்க.
அது சமாளிக்கிறதுக்காக சொன்ன பதிலா இல்லை ரஜினியை பிடிக்கலையா?
இல்லை சமாளிக்க சொன்ன பதில் தான். அந்த நேரத்தில் ரஜினி பீக்கில் வந்துட்டார், வந்துட்டே இருக்கார்.
ஆ.
அப்போ வந்து உங்களுக்கு அடுத்த அதாவது அந்த அடுத்த வாரிசு அந்த மாதிரி படங்கள் நடிச்சிட்டு இருக்கும்போது அப்போது அவருடைய சம்பளம் வந்து ஏழு லட்சம் ஆச்சு. அடுத்த அடுத்த வாரிசில் நடிக்கும்போது அவருடைய சம்பளம் ஏழு லட்சம். அதுக்கு அடுத்தடுத்து நடிக்கும்போது ஒரு முரட்டை காலை வரும்போது பதினாலு லட்ச ரூபா அவருடைய சம்பளம். அப்படி கடகடன் ஏறிட்டே போயிட்டு உங்களுக்கு இராணுவ வீரனில் அவர் கூட அவர் நடிக்கும்போது அவருடைய சம்பளம் வந்து ஏறக்குறைய இருபது லட்சம் வந்தாச்சு.
இப்படி இருந்தும் ஏன் கொடுக்கல அவங்க?
அதுக்கு பிறகு பார்த்தா மாப்பிள்ளையில் அவங்க மாப்பிள்ளையில் அவங்க பண்ணல, மாப்பிள்ளை நடிக்கும்போது அவருடைய சம்பளம் நாற்பது லட்சம் வருது.
ஏன் சார் அப்புறம் பொண்ணு கொடுக்கல?
இவங்க என்னென்னா அந்த பொன்முட்டையிடும் வாத்து சார். நடிகைகளை பொறுத்த வரைக்கும் அவங்க காசு சம்பா சம்பாதிச்சு தரக்கூடிய ஒரு பொன்முட்டையிடுற வாத்து. நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம காஞ்சனா தெரியும் இல்லையா, நடிகை காஞ்சனா, சிவந்தமன் காஞ்சனா. அவங்க வந்து ஒரு ஃப்ளைட்டில் இல்லை இதில் தான் இருந்தாங்க, ஏர்ஃபோர்ஸராக இருந்தாங்க. அதில் இருக்கும்போது அவங்க வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு இவரை பார்க்குற ஸ்ரீதர் பார்த்து அவங்கள வந்து காதலிக்க நேரம் இல்லையில போட்டு அதுக்கு பிறகு சிவந்தமன்லாம் இது பண்ணார். அவங்க ஒரு பெரிய ரேஞ்சில் வந்து நடிக்க ஆரம்பித்தாங்க. நடிக்க ஆரம்பித்து எக்கச்சக்கமாக சம்பாதிச்சாங்க. அந்த நேரத்தில் வந்து அவங்க வந்து ஒரு விமான விமான ஒரு விமானியை லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவரும் இவங்களும் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை குடும்பத்துக்கு தெரிஞ்சு என்ன ஆச்சுன்னா, அவங்க குடும்பம், அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய ஒரு தொ ஒரு வக்கீலாக என்ன இருந்தார், ஒரு தொழில் தொழிலதிபர் தொழிலதிபராக இருந்தார். தொழிலதிபராக இருந்து கான்ட்ராக்டராக இருந்து நிறைய அவர் கடன் வாங்குவார், இது பண்ணுவார், அதுக்கு நிறைய பண்ணுவார். ஆனால் இந்த சொத்துக்கள் எல்லாமே அவர் பேரில் வச்சுக்கிட்டார். சொத்துக்கள் எல்லாம் அவங்க பொண்ணுக்கு அதிகமாக இது பண்ணாமல் பொண்ணை அவங்க இந்த அந்த மாப்பிள்ளையை வர சொல்லி கூப்பிட்டு லவ், இவங்க ஸ்ரீ இந்த காஞ்சனா லவ் பண்ணுற அவங்கள கூப்பிட்டு வரச்சு அவரை திட்டி அனுப்பிட்டாங்க. அவர் அதுக்கு பிறகு கோச்சிக்கிட்டு போயிட்டு சிங்கப்பூரில் எங்கேயோ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டார். இதை பார்த்த பிறகு அவங்க மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. சம்பாரித்து நான் கொடுத்தது, நான் வந்து நான் சம்பா எப்போவும் உங்களுக்கு சம்பாரித்து போட்டுகிட்டே இருக்கணும், என் வசதிக்கு நான் வாழக்கூடாதா அப்படின்னு தான் கோச்சிக்கிட்டு அதுக்கு பிறகு தான் போய் அவங்க கோயில் குளம்னு போனாங்க. இப்படி நடிகையுடைய சம்பாத்தியம் வந்து அவங்களுக்கு குடும்பத்துக்கு தேவை. இவங்களும் சரி, அதே மாதிரி கே ஆர் விஜயாவுக்கும் அப்படி தான். கே ஆர் விஜயாவுடைய குடும்பத்தில் இவர் வந்து வேலாயுதத்தை லவ் பண்ணாங்க. வேலாயுதம் மிகப்பெரிய தொழிலதிபர். இவர் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அந்த சொத்துக்கள் நமக்கு வராமல் போயிருமேன்னு கே ஆர் விஜயா குடும்பத்தில் இருக்கிறவங்களே வந்து இவங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்கு வந்து கல்யாணமான இத்தனை இந்த வருஷத்துலேயே செத்து போயிடுவாங்க, அவருடைய கணவர் இப்படி அப்படின்லாம் நிறைய கிளப்பி விட்டாங்களாம், நிறைய அந்த பில்லி சூன்யம் மாதிரி எல்லாம் இது பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த நேரத்தில் அவங்களே ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு கட்டத்தில் கட்டின புடவோடு நான் அவர் வெளியே வந்துடுறாங்க. சம்பாரிச்ச சொத்தை அதுக்கு பிறகு விட்டுட்டு அதுக்கு பிறகு கணவனோடு வந்து அதுக்கு பிறகு அவங்க இதாகிறாங்க. அதுக்கு பிறகு தான் சம்பாரிச்சு தான் அவங்க ஒரு விமானம், சொந்தமாக விமானம் இருந்தது. ஒரு டி நகரில் ஒரு நீங்கள் அந்த சிறிய ஒரு இந்த ஒரு பெரிய ஹோட்டல் ஒன்று இருக்குது. அந்த ஹோட்டலுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஹோ வீடு இருந்தது. ஸ்விம்மிங் பூல் இருக்கிற வீடு, மிகப்பெரிய வீடு. அதெல்லாம் விற்றுட்டாங்க அவங்க. அவர் கணவர் இறந்த பிறகு ஒரே ஒரு மகள். அதுவும் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு மகள் அப்படின்னு வரும்போது நடிகைக்கு அவங்க பீக்கில் இருக்கும்போது நிறைய சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்களே, அந்த சம்பாதனை போயிடும் அப்படின்னு தான் அது நிறைய நடிகைகளுடைய குடும்பத்தில் நினைப்பாங்க. அந்த பணம் போயிடுச்சுன்னா நமக்கு வந்து கல்யாணம் பண்ணுறவன் அவன் அவன் வழிக்கு போயிடும், இவங்களுக்கு வராது. ஒரு கணவனாக வர்றவன் வந்து நமக்கு கொடுக்க மாட்டான், அவனுக்கு தானே அந்த சொத்தெல்லாம் போகும் அப்படிங்கிற அடிப்படையில் கல்யாணத்துக்கு அவ்வளோ சீக்கிரமாக ஒத்துக்க மாட்டாங்க. அது ஸ்ரீதேவியுடைய
கமல் அவர்களுக்கு சொன்ன காரணமும் அதுதானா?
கமல் வந்து அதை அவர் போய் கேட்டுக்கல. அவரை வந்து பார்த்தாரு, ஓகே முடியலையா சரி அடுத்தது, அவருக்கு தான் அடுத்ததுக்கு பிறகு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்போது அதுக்கு பிறகு இவங்களை கல்யாணம் பண்ணார் வாணி கணபதி.
ம்.
வானு வாணி கணபதி ஒரு அஞ்சு வருஷம் லவ் லவ் பண்ண ஆரம்பித்து கல்யாணம் நடிக்க வந்தாங்க, லவ் பண்ணார், துரத்தி துரத்தி லவ் பண்ணார், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னாரு. அதுக்குள்ளே அவங்க அம்மாவே சொன்னாங்க, எதுக்கேடா இதுக்குள்ளே ஏன்டா அவசரப்படுற, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் காலம் போட்டும்டா அப்படின்னாங்க. அவர் ஏற்றுக்கல, உடனே கல்யாணம் பண்ணிட்டார். அது ஒரு பதிமூணு வருஷம் போயிட்டு அது அதில் பல சர்ச்சை வேறு, அது போயாச்சு. இந்த மாதிரி கல்யாணம்னா சில பெண்கள் அதை நடிகைகள் வீட்டில் உடனே ஏற்றுக்க மாட்டாங்க. அதை பொன் முட்டையிடும் வார்த்தை வந்து யாரும் அறுத்துற மாட்டாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அந்த ஒரு இதுதான் ஸ்ரீதேவி அவங்க அம்மா நினச்சாங்க. அதே மாதிரி தான் உங்களுக்கு அந்த ஸ்ரீதேவிக்கான அந்த குடும்பம், இந்த வீடு எல்லாமே இருக்கும்.
ஏன் சார் அவங்க அந்த முகமாற்றம் செஞ்சுக்கிட்டதுக்கு என்ன காரணம்? மூக்குல ஆப்ரேஷன் அப்படி.
மூக்கு தான் கொஞ்சம் உங்களுக்கு இந்த அந்த மூன்று முடிச்சு இந்த படம் பார்த்தீங்கன்னா மூக்கு பெருசாக தெரியும் அந்த படங்களை பார்த்து.
பட் அப்ப இருந்த முகமும் நல்லா தானே சார் இருக்கும்.
நல்லா இருந்துச்சு. அதுக்கு பிறகு அந்த யாரோ சொல்லியிருப்பாங்களே மூக்கு ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு சில பேர் இப்போ சொல்லும்போது அதை கொஞ்சம் பிளாஸ் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அது நிறைய பேர் பண்ணிடுவாங்க. சத்யராஜ் கூட அவருடைய சின்ன வயசு ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி பல்லு தொத்திட்டு இருக்கும், அவரே சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு அவர் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அந்த இங்கே இருக்கிற ஒரு சதையை எடுத்து வச்சு தான் அதை உள்ள பல்ல கொஞ்சம் உள்ளே போகிற மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க. சின்ன வயசில் அதுக்காக ஆப்ரேஷன் பண்ணலாம் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி அந்த முகத்துக்கு அந்த கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லுவாங்க அப்படின்னா அந்த மூக்கை ஆப்ரேஷன் பண்ணாங்க. அதுக்கு பிறகு தான் நடிக்க ஆரம்பித்தாங்க. அதே ஸ்ரீதேவிக்கு ஒரு சின்ன ஒரு இது சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு அந்த அவங்க அவங்க வீட்டு வீட்டு பக்கத்தில் இருந்தவர் சொன்னார் ஒரு கதை, ஒரு விஷயம் சொன்னார். அவர் வந்து ஒரு ஏறக்குறைய டிவி சீரியலில் இருக்கிற இருக்கிற ஒருத்தர், டிவி துறையில் இருக்கிறவர். அவர் வந்து அந்த இங்கே என்ன வீடு இங்கே கோ இது இருக்கு இல்லையா, சைதாப்பேட்டை, சைதாப்பேட்டை கோர்ட்டுக்கு பின்னாடி, சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு பின்னாடி அவங்க வீடு இருந்தது. அந்த வீடு வந்து வாடகைக்கு இருந்தாங்க. இப்போது வந்து ஒரு வீடு அங்கே இந்த வீட்டில் இருந்தாங்க. அது பக்கத்தில் ஒரு இடம் வந்தது, வாங்கலான்னு நினச்சிட்டு இருக்கும்போது இருபது லட்சம் என்னமோ இருந்தது, வாங்கலான்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் யாரோ ஒருத்தர் வந்து ஸ்ரீதேவியை பார்க்க, அப்போ வந்து ஸ்ரீதேவி வந்து ஹிந்தியில் சில படங்கள் நடித்து மிகப்பெரிய அளவில் பேர் போச்சு. இப்போ சம்பளமும் கம்மி தான் அவங்களுக்கு, அஞ்சு லட்சமோ இருபது லட்சமோ என்னமோ தான் அந்த சம்பளம் அங்கே அப்போ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வந்து அதுக்கு அந்த ஒரு மார்வாடி ஒருத்தர் வந்தார், வந்து பார்த்துருக்காரு. அவங்க உள்ளவே விடலை, காரோடு நிற்கிறார், பா விட உள்ளவே விடலையாம். அப்புறம் அந்த அந்த வீட்டு பக்கம் நான் சொன்னேன்ல, அந்த பக்கத்து வீட்டுக்கு அவர்கிட்ட கேட்டிருக்காரு, என்னப்பா அப்படின்னு டிரைவர் டிரைவர்கிட்ட டிரைவர் கேட்டிருக்காரு, என்னங்க அப்படின்னு. அந்த அம்மாவை பார்க்கணும், அதுக்கு தான் வந்தேன் அப்படின்னாராம். அந்த கார் டிரைவர் சொன்னாராம், இப்படி வந்தால் அவளும் பார்க்க விட மாட்டாங்க, நீ ஒரு ப்ரொடியூசர்னு சொன்னேன்னா வீட்டில் கூப்பிட்டு போய் உட்கார வச்சுருவாங்கன்னு சொல்லியிருக்காரு. மறுநாள் அதே மாதிரி வந்தார், ஒரு ப்ரொடியூசர்னு சொன்னார், ஓகே வாங்க அப்படின்னாரு.
நான் ஒரு படம் இப்போது ஒரு நடிக்க ஏங்க நான் ஒரு படம் தயாரிக்கிறேன், நீங்கள் நடிக்கணும், எவ்வளோ சம்பளம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். பதினெட்டு லட்ச ரூபா அப்படின்னு. ஒரே அமௌண்ட்டாக இருபது லட்ச ரூபா தர்றேன் அப்படின்னாங்க. இங்கே இந்த ஹோட்டலில் ரூம் போட்டு டிஸ்கஷன் பண்ணுவோம். உடனே போட்டாங்க. போனாங்க, டிஸ்கஷன் பண்ணால் அவ்வளோ டிஸ்கஷன் பண்ணதோடு சரி, இந்த படம் எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே பேமெண்ட் முடிஞ்சிருச்சு. அவங்க ஒரு படத்துக்கு வாங்குகிற சம்பளம் பதினெட்டு லட்சம், இங்கே இருபது லட்சம் அப்படின்னாங்க. இருபது லட்சம் கொடுத்தாரு. அந்த லட்சம் இந்த இருபது லட்ச ரூபாயில் வாங்கினதான் அந்த இடம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருந்தார் அந்த நண்பர். இப்போ எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. அது இது வந்து பணம் தான், எல்லா எல்லாத்துக்கும் ஒரு பணம் தான்.
எப்படி சார் போனி கபூரோட திருமணம் நடந்தது?
boney kapoor இதில் போனாங்க, ஹிந்திக்கு போன பிறகு ஹிந்தியில் போன நீங்கள் நார்த் இந்தியா போயிட்டீங்கன்னா யாராவது உங்களுக்கு முக்கியமான ஒரு தூண் வேணும், இல்லாட்டி உங்களுக்கு பல பஞ்சாயத்து வரும், பல விஐபி அந்த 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 பா தாதாக்கள் இவங்கெல்லாம் தொந்தரவு பண்ணுவாங்க, எப்படி உங்களை இது பண்ணிடுவாங்க. அதனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, யாராச்சும் ஒரு பெரிய ஆளுடைய சப்போர்ட் வேணும்பாங்க. இப்போ எப்படி இங்கே சென்னைக்கு வரும்போது குஷ்பு எப்படி பிரபுவுடைய தூண் அப்படின்னு நினச்சாங்க, ஒவ்வொரு சிலர் அந்த மாதிரி ஒரு பாதுகாப்புன்னு நினச்சி அதுக்காக ஒரு இது பண்ணுவாங்க, பாதுகாப்பு தேடிக்குவாங்க. ஏன்னா அப்போ தான் மற்றவங்களுடைய தொந்தரவு இருக்காதுங்கிற அந்த மாதிரி தான் அங்கே வந்து போகும்போது இவர் வந்து ஒரு தயாரிப்பாளராக இருந்ததுனால இவங்க தம்பி அவங்க படங்கள் கூட படங்கள் நடிச்சிட்டு இருந்தார். இவங்களும் சில படங்கள் தயாரித்தார். அப்போது வந்து இவங்களுக்குள்ள ஒரு நட்பு ஏற்படுது. இவங்க அம்மா உடல்நிலை சரியில்லாதப்போ அவர் தான் வந்து பார்த்துக்கிறார்.
போனி.
அவங்க boney kapoor தான் அவங்க கூடவே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்றாரு, போகிறாரு, வர்றாரு, அப்புறம் வீடு பாட்டு வைக்கிறாரு, எல்லாமே அவங்களுடைய எல்லாமே பார்த்துக்கிறாரு. கூட இருந்து உங்களுக்கு நீங்கள் அந்த நேரத்தில் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருந்து உங்கள் குடும்பத்தில் எல்லாமே பார்த்துக்கிறீங்க, துணையாக இருக்கீங்க அப்படின்னா அவங்க நடிகைகள் ஈஸியாக கொஞ்சம் இது பண்ணிக்கலாம். அஞ்சு நிமிஷம் விஷயந்தான், அது மாறி போயிடும். ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுறது தான். ஏறக்குறைய இவர் வந்து அந்த குடும்பத்தில் அவங்க அம்மா சீரியஸாக இருக்கும்போது இருந்தார், ஒரே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனார், பார்த்துக்கிட்டார். அவங்க அம்மா இறந்த பிறகும் இவர் தான் அடக்கம் பண்ண இது பண்ண எல்லாமே இவர் தான் பார்த்துக்கிட்டார். அந்த வகையில் அவங்க அவங்களுக்கு ஒரு பெரிய இதாச்சு. சில படங்கள் தயாரிக்கும் போது இவங்களுக்குள்ளே அப்படியே ஒரு ஏற்கனவே கல்யாணமானவர், குழந்தை இருக்குன்னு தெரியும், ஆனாலும் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க.
ஓகே.
அப்படி தான் அவங்களுக்குள்ள அந்த புரிதல் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
இப்போ அவங்களுடைய மகள் ஜான்வி கூட திருமணத்துக்கு ரெடி ஆயிட்டாங்க.
ஆமாம், ரெண்டு மகள் அவங்க ரெடி ஆகிட்டாங்க.
ஓகே. அவங்களோட மரணம் எப்படி சார்?
அவங்க மரணம் இன்றைக்கி ஒரு ஒரு மர்மமாக தான் இருக்குது. சில மர்மங்கள் இருக்குது.
ஓகே. நிறைய பேர் வந்து ஹார்ட் அட்டாக் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க.
ஆமாம்,
நிறைய பேர் வந்து போதை உட்கொண்டதுனால அப்படியே மூழ்கி இறந்துட்டாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
தண்ணி தொட்டியில் இது பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
ஆமாம், அந்த மாதிரி சொல்கிறேன். துபாயில் தானே சார் நடந்தது?
துபாயில் நடந்தது. இன்னும் சில பேர் வேறு மாதிரி சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதாவது அந்த யாராவது கூட இருப்பாங்க, அது இதாகிட்டு இருக்கும், அல்லது வேறு எதுலேயே மாட்டியிருப்பாங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அது அதுக்கான காரணங்கள் இது வரைக்கும் யாருமே இது பண்ணல. கடைசியில் என்ன, அது ஏதாச்சும் ஒரு உண்மை வெளியே வந்தாலும் ரெண்டு நாட்டுக்குள்ளே இருக்கிற அந்த நட்புகள் இதாகும், அடி பாதிக்குங்கிற சூழ்நிலை இருக்குது அதில். அதனால் ஏறக்குறைய அதை பெருசாக யாரும் எடுத்துக்கல, பட்டும் படாமல் தான் இருக்காங்க. அவங்க அவங்களும் சரி, அவங்க மகள்களும் சரி, அதை பற்றி பட்டும் படாமல் தான் போயிட்டாங்க. ஏன்னா அது உள்ளே போனால் வேறு சில காரணங்கள் வருதும், வேறு சில அரசியல் காரணமும் வேற ஒரு பாதிப்பு வரும் அப்படிங்கிறனால அது யாரும் இது பண்ணிக்கல. அது மர்மமான சாவாகவே அது வந்து அவங்க தண்ணியில் அவங்க குடிச்சிட்டு இருந்தாங்க, தண்ணியில் இது பண்ணாங்க, அப்படி விழுந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
ஓகே.
இப்படியே முடிச்சுட்டாங்க ஈஸியாக அது.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.